ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க நம்ம இன்றைக்கி என்ன கான்செப்ட்னு பார்த்துடலாம். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது என்ன கமெண்ட்டுன்னு என்ன கமெண்ட்டுனா ஒரு ஸ்டோரி ஒரு ஸ்டோரி பற்றி கமெண்ட் வந்திருக்கு. நேற்று வந்து லைவ்லேயே அவங்க வந்து சொன்னாங்க. அது வந்து மறுபடியும் கமெண்ட்டை கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, ஏழை குடும்பம் பற்றி ஒரு ஸ்டோரி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அது வந்து எப்படின்னா, ஒரு கதையாக இல்லாமல் ஒரு ரியலாக ஒரு ஸ்டோரி போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தான் இந்த ஸ்டோரி மேக் மேக் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அந்த ஸ்டோரி மேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டோரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டோரியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த ஸ்டோரி க்ரியேட் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட ஃபுல் வீடியோ வந்து அடுத்த அடுத்த வீடியோவில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சூப்பர் thanks போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். Take care, bye.